எல்லா லெவல்லையுமே வந்து டீஜெனரேட்டிவ் டிஸ்க் வந்து ப்ராப்ளம் இருந்தது. ஜவ்வு விலகி இருக்கு. ப்ளஸ் காலில் மத மதப்பு, இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுறது, சரியா நடக்க முடியாம போற அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு. பத்து வருஷமா மத மதப்பு இருக்கு. நாலு மாசமா ரொம்ப சிவியரா வந்து அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாகவே ஆயிருந்திருக்கு.
மாத்திரை மருந்து இல்லாதையே எனக்கு பெயின் எல்லாம் சரி பண்ணிட்டாங்க. அதுக்கு மேலே எனக்கு கால் மத மதப்பெல்லாம் இருந்தது. அது எக்ஸசைஸ் மூலிமா எல்லாம் சரி பண்ணிட்டாங்க. எனக்கு மனப்பூர்வமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க சார்.
ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட் பேர் திலகவதி, வயசு அறுபத்தி ஏழு. அவங்களுக்கு என்ன கம்ப்ளைண்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு கடந்த பத்து வருஷமாவே சிவியரா காலில் மத மதப்பு இருந்தது. அதோட சேர்த்து அவங்களுக்கு முதுகெலும்புல தண்டுவடத்துல, அதாவது L one, L two, L three, L four, L five, S one இப்படி வரிசையா எல்லா லெவல்லையுமே வந்து டீஜெனரேட்டிவ் டிஸ்க் வந்து ப்ராப்ளம் இருந்தது. ஜவ்வு விலகி இருக்கு. ப்ளஸ் காலில் மத மதப்பு, இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுறது, சரியா நடக்க முடியாம போற அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு. பத்து வருஷமா மத மதப்பு இருக்கு. நாலு மாசமா ரொம்ப சிவியரா வந்து அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாகவே ஆயிருந்திருக்கு. அவங்க இங்க வந்தாங்க. இங்க வந்தப்போ அவங்களுக்கு நாங்க பயோதீசியோமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்த்தோம். அவங்களுக்கு தான் பிரச்சனை, இங்க இருந்து இந்த மாதிரி வந்து பெயின் பரவுது. அதாவது முதுகெலும்புல ஒவ்வொரு எலும்புக்கு நடுவில் இருக்கிற டிஸ்க்கு இந்த மாதிரி வந்திருக்க டிஸ்க்கு இப்படி விலகி வெளியில வந்திருக்கு. அதை இப்படி கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆயிருக்கு. இது இருபத்தி ஒன்னு ஒன்னு, அதாவது அவங்க வந்த அன்னைக்கு அட்மிஷன் அன்னைக்கு எடுத்த பயோதீசியோமீட்டரோட ரிப்போர்ட், வைப்ரேஷன் டெஸ்டோட ரிப்போர்ட். அவங்க கால் இந்த அளவுக்கு அவங்களுக்கு பார்த்துக்குங்க. எல்லாமே வந்து இருபதுக்கு மேல, முப்பது, முப்பத்தஞ்சு, முப்பத்தேழு இந்த மாதிரி தான் ஃபுல்லாவே வந்து அவங்களுக்கு ரிசல்ட் வந்தது. காலில் மத மதப்பு இருந்தால் தான் இந்த மாதிரியான சிகப்பு கலர்ல ரிசல்ட் வரும். இது அவங்க கான்சியஸா எனக்கு இப்படி இருக்குன்னு சொல்ற ரிசல்ட். கரெக்டா இது வந்து எடுத்தது என்னைக்கு இருபத்தொன்னாம் தேதி. இப்போ அடுத்த ரிப்போர்ட் வந்து இருபத்தி எட்டாம் தேதி எடுத்திருக்கோம். கரெக்டா ஒரு வாரம் கழிச்சு. அதுல ஆல்மோஸ்ட் எல்லாமே ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. ஒரு ரெண்டு இடத்துல மட்டும்தான் ரெட் கலர் வருது. அது இருபதுக்கு மேல வருது, வருது. அது ஒரு இடத்துல இருபது வருது, இன்னொன்று இருபது புள்ளி மூணு வருது. அவங்க டிஸ்சார்ஜ் ஆகிறது ஒன்னாம் தேதி டிஸ்சார்ஜ் ஆகிறாங்க. ஒன்னாம் தேதி பார்த்தோம்னா அது மீதியுமே எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாவே சரியாயிருச்சு. ஒன்பதெல்லாம் வந்துருச்சு, அதாவது பத்து கிலோ போய் ஆரம்பிச்சிருச்சு. இந்த இருபது முப்பது இருந்ததெல்லாம் வந்து வெறும் பதினஞ்சு பத்தொன்பது அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் வந்ததுக்கு காரணம் பத்து நாள் கம்ப்ளீட்டா தங்கியிருந்தாங்க. இது அவங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்டு.
Multi level degenerative changes, அதாவது அவங்களுக்கு வரிசையா நிறைய லெவல்ஸ்ல வந்து டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ் இருந்திருக்கு. அவங்களுக்கு disc bulge, hypertrophy, ligamentum flavum thickening, L four L five வந்து நல்லாவே பாதிக்கப்பட்டிருந்தது. சிவியரா வந்து அவங்களோட முதுகெலும்பு தொடர்ல வந்து ஸ்பைனல் கெனல் வந்து சிவியராகவே பாதிக்கப்பட்டு சுருங்கி இருக்கு, கம்ப்ரஷனும் ஆயிருக்கு. L five S one, L two L three, L three L four, L one L two எல்லா லெவல்லையுமே அவங்களுக்கு டிஸ்க் பல்ஜும் இருக்கு. இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்புல அழுத்தமும் ஏற்பட்டிருக்கு. L one L two L three L four L five S one இப்படி வரிசையா எல்லா லெவல்லையுமே அவங்களுக்கு எலும்பு தேய்மானம், ஜவ்வு இந்த மாதிரி பிதுங்கி வெளியில வர்றது, பிளஸ் வந்து நரம்பு அழுத்தம், இப்படி எல்லா பிரச்சனைகளுமே அவங்களுக்கு வந்திருக்கு. இங்க அவங்க ப்ராப்பரா அவங்களுக்கு ஒரு பதினோரு நாள் கம்ப்ளீட்டா பிசியோதெரப்பி தான், அவங்களுக்கு மெடிசனே கொடுக்கல, பிசியோதெரப்பி மூலமா அவங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க ஈரோட்ல இருந்து வந்தாங்க. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, உங்களுக்கு காலில் மத மதப்பு இருக்கு, அதே மாதிரி வந்து இடுப்புல வந்து ஜவ்வுல பிரச்சனை இருக்குன்னா நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களுக்கு ஆப்ரேஷன் இல்லாம கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்குறோம். அவங்களையும் நிறைய பேர் ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க நம்ம ஏற்கனவே நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு நம்மளால சரி பண்ண பேஷண்ட்ஸ் எதாச்சும் பேசிட்டு அது மூலமா தான் இங்க வந்தாங்க. வந்து இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட்டா சரியாகி போயிட்டாங்க. அவங்களோட வீடியோவை இதோட கண்டினியூட்டியா கொடுக்குறோம், பாருங்க. Thank you.
என்னோடய பேர் திலகவதிங்க. நான் ஈரோட்டிலேருந்து வர்றேங்க. எனக்கு வயசு அறுபத்தி ஏழு. எனக்கு முப்பது வருஷமாக சுகர் இருக்குங்க. அப்புறம் கால் வலி, கால் மத மதப்பு. இப்போ இந்த ஆறு மாதமாக எனக்கு இடுப்புலேருந்து பெயினுங்க. தொடை வரைக்கும் அந்த நரம்பு வலி, இடுப்பு, பெட்டக்ஸு, இப்போ கெண்டைக்கால், பாதம் எல்லாம் ஊசி குத்துற மாதிரி குத்துங்க. வலி வலி தாங்க முடியாத வலி தான் இருந்தது. நடக்கிறதுக்கே எனக்கு சிரமமாக இருக்குங்க. மெதுவாக தான் நடப்பேன். அப்புறம் தள்ளாட்டமாக இருக்கும், தடுமாறுற மாதிரி இருக்கும். அப்புறம் இங்கே ச வந்தேன், நம்பிக்கையோடு வந்தேன். இன்றைக்கி பதினோரு நாள் ஆகுதுங்க. பதினோரு நாளில் எனக்கு நாலு நாளையிலேயே வலியெல்லாம் சரியாயிடுச்சு. மாத்திரை மருந்து எதுவுமே கொடுக்கல. மாத்திரை மருந்து இல்லாதையே எனக்கு பெயின் எல்லாம் சரி பண்ணிட்டாங்க. அதுக்கு மேலே எனக்கு கால் மத மதப்பெல்லாம் இருந்தது. அது எக்ஸசைஸ் மூலிமா எல்லாம் சரி பண்ணிட்டாங்க. எனக்கு மனப்பூர்வமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க சார். எனக்கு இவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு இருக்கும்னு எனக்கு இது வரைக்கும் தெரியலிங்க. தெரிஞ்சிருந்தால் மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்திருப்பேன். அப்புறம் இப்போ வந்து எனக்கு நல்லா இருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷங்க எனக்கு.
மத மதப்பு எவ்வளவு நாளமா இருந்தது?
மத மதப்பு இப்போ ஒரு பத்து வருஷமாக இருக்குதுங்க சார்.
ஓகேங்கம்மா.
பத்து வருஷமாக இருந்தது. சுகர் டாக்டர்கிட்ட சொன்னால் அவர் டேப்லெட் எழுதி தருவார். அது தின்னாலும் கேட்கறது இல்லைங்க. அப்புறம் சா உங்களோட எக்ஸசைஸை பார்த்துட்டு அதை கொஞ்சம் செஞ்சு அப்புறம் கொஞ்சம் வலியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிக்கிச்சிங்க. அப்புறம் அந்த மத மதப்பு, இந்த இது தொட வலி, இதெல்லாம் கொஞ்சம் தூரம் நடந்தோம்னா வலி வந்துருங்க. கொஞ்சம் நிற்க முடியாது என்னால். கொஞ்ச நேரம் நிற்க முடியாது, கொஞ்ச நேரம் உட்காந்துருக்க முடியாது.
கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தா போய் எப்படா படுத்துக்கலாம்ன்ட்டு அவ்வளோ பெயினாக இருக்குங்க. அப்படி இருக்கு ஒரு மாதிரி. அப்புறம் இங்கே வந்து எல்லாமே எனக்கு சரியாயிடுச்சு. ரொம்ப நேரம் உட்காந்துருக்குறேன், நடக்கிறேன், படிக்கட்டு ஏறுறேன், எல்லாமே பண்ணுறேங்க. எனக்கு இப்போ எந்த வலியும் இல்லை, நல்லாயிருக்கு.
நானும் பார்த்தேன். நான் நீங்கள் நின்று பார்க்குறது, கடைக்கு போகிறது, நடந்து போய் கடைக்கு போயிட்டு வர்றது பார்த்தேன் நான்.
ஆமாங்க.
சூப்பருங்கம்மா. இப்போ நீங்கள் கடைக்கு நடந்து போயிட்டு வர்றது, ரொம்ப நேரம் நிற்கிறது, அதனால் கால் வலி வருதா?
ஆ
back pain எதுவும் வருதா?
இல்லைங்க, back pain இல்லை. காலையில் கூட ஒரு மணி நேரத்துக்கு பக்கமாக மேலே நின்னுங்க.
எதுவுமே வரல. ம் சூப்பருங்கம்மா.
மூணாவது மாடியில் நடந்துட்டு நின்னேன், வலியெலாம் இல்லைங்க.
ம்
என்னை விட சின்ன பொண்ணு அது வந்து ஐயோ என்னால் நிற்க முடியலைங்கம்மான்னு கீழே உட்காருதுங்க. எனக்கு ஆனால் அம்மா நீங்கள் இவ்வளோ நேரம் நிற்கிறீங்க, உங்களுக்கு வலி இல்லையா? எனக்கு வலி இல்லைங்க. இப்போ இங்கே வந்தாட்டி எனக்கு வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு. ஒரு மணி நேரம் நின்னுங்க காலையில். அந்த பொண்ணுக்கிட்டே சொன்னேன் நான், எனக்கு வலியெல்லாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேங்க. அப்படி எல்லாம் பரவாயில்லைங்க சார், நல்லா இருக்குங்க.
சரிங்கம்மா, சந்தோஷங்கம்மா.
ம் சன் பிசியோதெரப்பிக்கு ரொம்ப நன்றிங்க.
சரிங்கம்மா, தேங்க்யூங்கம்மா.